அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம்.
தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாத கிரகப்பிரகாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஏப்ரல் இருபத்தி ஒம்பது சனியானவர் தங்களது அஷ்டம அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு சென்று விட்டார். அதை பற்றி உங்களுக்கு நன்காகவே தெரியும். அதை பற்றி நிறைய நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு சூரியனானவர் தங்களுக்கு இதுவரையிலும் தங்களுடைய ஐந்தாம் இடத்தில் இருந்தவர் ஆறாம் இடத்திற்கு மாறுகின்றார். இது ஒரு சிறப்பு அம்சம். ஐந்தாம் இடம் என்பது தங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தலம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். ஆக தங்களது குழந்தைகளுடைய பள்ளி சேர்க்கை, காலேஜில் சேர்க்க, பயிற்சிகளுக்காக நீங்கள் பணம் கஷ்டப்படுறது, இல்லை வந்து இடம் கிடைக்காம அலையிறது, அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். உங்களுக்கு ஒரு முடிவு வரும். இடமாற்றம் என்று சொல்லக்கூடியவைகளுக்கு ஒரு முடிவை எட்டுவீர்கள். சரி, இதுதான், இதை பண்ணிக்குவோம், இது போதும், நம்ம அங்கே இங்கேயெல்லாம் வேணாம், இதை வச்சுக்கலாம், அது மாதிரி இந்த ஸ்கூலில் சேர்த்தரலாம், இந்த காலேஜில் சேர்த்தரலாம், இந்த இடத்துல போய் ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு நிதானத்திற்கு வரக்கூடிய ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். சூரியன் அஞ்சிலிருந்து ஆறுக்கு போகிறதுனால.
ஒன்று.
குரு பகவான் தங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். இது ஒரு நல்ல நிலைமையே.
குரு எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தை பெரிதாக கெடுத்து விட மாட்டார். குருவை பொறுத்தவரையிலும் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், குரு வந்து நல்லதை செய்யக்கூடிய ஒரு நல்ல கிரகம். ஆனால் அவர் எந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்தான பலம் இல்லாத இடங்களுக்கோ இல்லை கஷ்டமான இடங்களுக்கோ போனால் கூட அந்த இடத்தினுடைய செய்யக்கூடிய நன்மைகளை பெரிதாக செய்ய மாட்டார் என்று சொல்ல வேண்டுமே தவிர கெடுத்து விடுவார் என்று சொல்ல முடியாது. மேலும் அவர் தனது பார்வையாக பார்த்தீர்களானால் உங்களது பதினொன்றாம் இடம், ஜென்மம் மற்றும் மூன்றாம் இடம் ஆகிய இடங்களை பார்க்கிறார், நல்ல இடங்களை பார்க்கின்றார். ஆகவே அவருடைய நல்ல இட பார்வையின் காரணமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மற்றும் ராகு கேதுவால் ஏற்படும் சில இடைஞ்சல்கள், சூரியன் அஞ்சு இதுவரையிலும் அஞ்சிலிருந்து ஆறு நல்ல இடத்துக்கு வந்துட்டார். இருந்தாலும் மற்ற இடைஞ்சல்கள் வரக்கூடிய அனைத்தையும் உங்களுக்கு முட்டுக்கட்டை கொடுத்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தன்னம்பிக்கையை உண்டு பண்ணக்கூடியவராக இப்போ குரு வந்து உங்களுக்கு நல்ல பார்வையாக பார்க்குறார். குரு அதான் பொதுவாகவே பார்த்தீர்களானால் இந்த வருடம் என்பது பனிரெண்டு ராசிக்காரங்க, இது என்னுடைய தனிப்பதிவில் எல்லா கிரகப்பயிற்சி பயனில் போட்டிருக்கேன். என்னுடைய இதில் போய் பாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பதிவு போட்டிருக்கேன். இந்த வருடம் என்பது யார் ஒருவருக்கும் பெரிய பாதிப்பையோ அல்லது பெரிய ஒரு வளர்ச்சியையோ தராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் நல்ல சூப்பரான இடத்துலேருந்து நல்ல இடங்களையெல்லாம் பார்வை செய்யக்கூடியவர்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் அட்வர்ஸாக சரியில்லாத இடங்களில், அதாவது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி மற்றும் ஏழரை சனி இவை போன்ற கட்டங்களில் அமைந்து விடுகின்றார். ஆக இந்த ஆண்டு என்பது எல்லாருக்கும் ஒரு ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். நன்மை பெரிதாக நடக்க வேண்டியவர்களுக்கு கொஞ்சம் மட்டுக்குள் இருக்கும். அதே மாதிரி கெடுதல் நிறைய நடக்க வேண்டியவர்களுக்கு அவர்களுக்கும் மட்டுக்குள் இருக்கும், நல்லதும் நடக்கும். அதாவது வசந்த காலமும் வரும், கஷ்டமான காலமும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கால இந்த வருடத்தினுடைய கிரக பிரச்சனையுடைய ஒரு சுருக்கமான ஒரு பலன் அப்படின்னே சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது ராகு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு நல்ல இடத்திற்கு பயிற்சி ஆகின்றார். உங்களுக்கு தைரியம், சகோதரர்களுடைய உறவு இவை எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றும் உங்களுக்கு எதிரிகள் என்பவர்கள் கொஞ்சம் மட்டுக்குள் நிதானத்திற்குள் வருவார்கள். வழக்கு, வாய்தா, வம்பு என்பவற்றில் உங்களுக்கு ஜெயமே உண்டாகும். கேது பத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்றார். அது உங்களுக்கு கொஞ்சம் அந்த தொழில் ரீதியாக கொஞ்சம் முட்டுக்கட்டைகளும் இடைஞ்சல்களும் கொஞ்சம் பின்னடைவையும் உண்டு பண்ணும். ஏன்னா அவர் வந்து வளர்ச்சியை கொஞ்சம் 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 கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆக அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வந்து என்னென்னா நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களது நிதானம் என்பது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஆக இந்த இந்த மே மாதத்தினுடைய பலன் அப்படின்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அர்த்தாஷ்டம சனி இருக்குங்கிறத நீங்கள் கருத்தில் வச்சுக்கக்கூடாது. அது பொதுவாக அது அது பாடு நான் ரெண்டரை வருஷம் அந்த கட்டத்தில் தான் இருக்கும் சனி பகவான். ஆகவே அதனுடைய வேலையை அது செய்து கொண்டிருக்கும். ஆனால் அது இப்போது இந்த ரெண்டரை ரெண்டு காலங்கள் தங்களுக்கு உள்ள, அதாவது வீட்டில் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ, வீட்டில் எப்படி நம்ம குப்பை கூளங்களை எல்லாம் சரி பண்ணுறோமோ, அந்த மாதிரி உங்களுடைய சிக்கல்கள் சிரமங்கள் எல்லாத்தையும் ஒரு சீர் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலமாகத்தான் இந்த அர்த்தாஷ்டம சனி காலம் இருக்கும். ஆகவே அதை பற்றி நீங்கள் தனியாக ஒதுக்கி விடுங்கள், அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போது பொதுவாக இந்த மே மாத பலன் என்று பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிதானத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு இது. நீங்கள் நிதானமாக எந்த செயலையும் செயல்பட்டுக்கிட்டு போனீங்கன்னா இது சிறப்பாகவே இந்த மாதம் நடக்கும். நிதானம் நிதானம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு இந்த ராகு கேது இவர்கள் வருவது மற்றும் சனி அர்த்தாஷ்டமத்தில் இருப்பது இவை எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது நீங்கள் அந்த நிதானங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். நிதானம் தவறினால் எதிலும் ஒரு உங்களை கொண்டு போய் இறக்கி விட்டுரும். ஆகவே நிதானத்துடன் செயல்படுங்கள். மற்றபடியாக உங்களுக்கு பிள்ளைகளும் இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கட்டும், வளர்ச்சியாகும். அங்கே உங்கள் படிப்பு, பிள்ளைகள் படிப்பு மற்றும் பேர குழந்தையினுடைய சுப காரியங்கள் அவை அனைத்துமே நடக்கும். வீடு வாகனங்கள் என்பவைகள் இந்த நிறைய செலவாக ஏற்படும். இந்த நீங்கள் நல்ல சுப விரயங்களை இந்த காலங்களில் தன் நன்றாக செய்யலாம். உங்கள் சேமிப்பு நிறைய இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சுப விரயமாக இந்த காலத்தில் மாற்றிக்குங்க, அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது ஏதாவது ஒரு வகையில் அது கரைஞ்சி போயிடும். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல திட்டமாக உங்களோட சேமிப்பை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் பொதுவாக சொல்ல முடியும். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு நிதானமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி.